நாகமலை புதுக்கோட்டை ராம்கோ நகரில் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையம் மாவட்ட எஸ் பி அரவிந்த் திறந்து வைத்தார். நாகமலை புதுக்கோட்டை அருகே உள்ள ராம்கோ நகர் இப்பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலகம், திருமண மண்டபம், தனியார் கல்வி நிறுவனங்கள் உள்ளது. திண்டுக்கல் விருதுநகர் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதியாகும். வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதியாகவும் உள்ளது. இப்பகுதியில் சுமார் எண்பதற்கும் மேற்பட்ட தனித்தனி வீடுகள் கட்டப்பட்டு பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ராம்கோ நகர் பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே அவ்வப்போது கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வந்தது. திருட்டு, வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட முயற்சிகளை தடுத்திடும் வகையில் தங்களது பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து தரும்படி மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமியை ராம்கோ நகர் சங்க நிர்வாகிகள் அணுகினர். அவரது ஏற்பாட்டில் பல லட்சம் மதிப்பில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து ராம்கோ நகர் பொதுமக்கள் சேவை குழு சங்கம் சார்பில் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் உதவி மையம் திறப்பு நேற்று நடைபெற்றது. மாவட்ட எஸ் பி அரவிந்த் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் காவல் உதவி மையத்தை தொடங்கி வைத்து கேமராக்களின் செயல்பாடுகள் குறித்து பார்வையிட்டார். பின்னர் அவர் பேசியதாவது: திருடர்களின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் பொதுமக்கள் ஒத்துழைப்பதோடு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. அத்தகைய திருட்டுக்கள் நம் வீடுகளில் நடக்காத வரை அந்த பாதிப்பை நாம் முழுமையாக உணர முடியாது. எனவே பொதுமக்கள் தான் சம்பாதிக்கும் பணத்தில் சிறிதளவாவது நமது பாதுகாப்பிற்கும் பயன்படுத்த வேண்டும். வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை வைக்க வேண்டாம் என்றார். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி பல்வேறு ஆலோசனைகளை எஸ் பி வழங்கினார். இதில் நாகமலை புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் பொறுப்பு சரவணன், நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி, சங்க தலைவர் மீனாட்சி இளங்கோவன், செயலாளர் வெங்கடேஷ், பொருளாளர் ஹரிஹர சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் எல்லாமே ஒன்று வந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி இந்த ஏரியா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இது வந்து முழுக்க முழுக்க உங்களோட இனிஷியேட்டிவ் தான். நாங்கள் மேபி ஒரு புஷ் ஃபேக்டராக இருந்துக்கலாம், பட் இது எல்லாமே பண்ணதெல்லாம் நீங்கள் தான். ஸோ கிரெடிட் வந்து completely goes to you. Thanks a lot for all the initiative. இந்த இனிஷியேட்டிவ் வந்து it go long way. இப்போ நம்ம கேமரா போடுறோம், ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், கூப்பிட்ருக்கோம், இதோட முடியறது கிடையாது. இனி வந்து காலங்காலத்துக்கு இந்த ஏரியாவில் இது நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி, இந்த கேமரா வந்து it help it help you lot. நாளைக்கே வந்து இந்த ஏரியாவில் யாராவது வராங்க, கேமரா பார்க்குறாங்கன்னா நாளைக்கு இந்த ஏரியாவுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட். அதாவது தேர்ட் ஐ, மூன்றாம் கண்ணு சொல்லக்கூடிய அந்த சிசிடிவி இந்த காலத்தில் வந்து பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட போனான்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இனிஷியேட்டிவ்க்கு. இதே மாதிரி இன்னும் வருங்காலங்களில் இந்த ஏரியா எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகுதோ அதே மாதிரி உங்கள் ஏரியாலையுமே வந்து இந்த எஃபர்ட்ஸ், நீங்கள் இதுவரை எடுத்த எஃபர்ட்ஸ் இன்னும் கண்டினியூ பண்ணணும். ஆதாய திருட்டுன்னு சொல்லுவாங்க இந்த கிரைம். இந்த கிரைம் பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கிற வரைக்கும் நமக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. நீங்கள் வந்து நிறைய பேப்பரில் படிப்பீங்க, நிறைய ஸ்டேட்டில் நடக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க, எங்கேயோ நடக்குது நமக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். பட் இது வந்து உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்ட் மணி, நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம். அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்களோ அதில் ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் அதை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஸ் ஃபார் as possible வீட்டில் வந்து விலை உயர்ந்த பொருட்கள் வைக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் வெளியே போகிறீங்க, வீட்டை விட்டு வெளியே போகிறீங்கன்னா லைட் ஆன் பண்ணிட்டு போங்க, வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி. இதெல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தோற்றத்தை கொடுக்கும். லைட் வீட்டுக்குள்ளே எரியல அப்படின்னா அப்போ வீட்டில் யார் இல்லைன்னு எடுத்துப்பாங்க. அதனால லைட் ஆன் பண்ணுங்க. அக்கம் பக்கத்தில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க யார் வந்து வந்திருக்கா போயிருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ அடிக்கடி போலீஸ் வராங்க, நைட்டில் வந்து எங்களோட பேட்ரோல் வெஹிக்கிள் கூட வருது, அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு சஸ்பீஷியஸ் மூவ்மெண்ட் இருந்தாலே நீங்கள் இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்களோ அதை வந்து அப்படியே நிலச்சி நிற்கும். ரொம்ப ரொம்ப நன்றி நான் அழைச்சதுக்கு. இந்த கமிட்டி மெம்பர்ஸ் அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இனிஷியேட்டிவ் இப்படியே கண்டினியூ பண்ணி இன்னும் வருங்காலங்களில் இதே மாதிரி நல்லா டெவலப் ஆகி உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு யூனிட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.